Hi friends, good morning. Welcome to my channel Sundari Creatives. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பைப்பிங் எப்படி வைக்கிங்கிறத நான் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி காமிச்சிருக்கேன். இது ஃபஸ்ட்டு டைம் நான் ட்ரை பண்ணுறேன், சூப்பராக வந்துச்சு. இந்த மாதிரி ஒரு கிராஸ் பீஸ், ஒரு ஸ்கேல் அளவுக்கு கிராஸ் பீஸ் எடுத்துக்கோங்க. நான் எல்லோ கலரில் வச்சுருக்கிறது பேண்ட்டு கிளாத்து, மேலே வச்சுருக்க பீஸ் வந்து டாப்போடது. நான் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண மெட்டீரியல் மிச்சம் இருந்தது, அதை எடுத்திருக்கேன். இப்போ வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே அந்த நல்ல பக்கம் வெளியில் தெரிகிற மாதிரி வச்சுருக்கேன், உங்களுக்கு தெரியட்டுங்கிறதுனால. இப்படி இந்த மாதிரி கால் இன்ச்சு கேப்பில் நம்ம எப்போதுமே கிராஸ் பீஸ், அதாவது கழுத்துக்கு கைக்கெல்லாம் அடித்து திருப்புவோம்ல, இந்த மாதிரி கால் இன்ச்சு கேப்பில் வந்து நீங்கள் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே சின்ன சின்ன கட்டிங் கொடுத்துக்கோங்க. கட்டிங் கொடுத்துட்டு இப்போது அந்த பைப்பிங் அந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுட்டு அந்த கட் கொடுத்ததுக்கு நம்ம ஒரு கால் இன்ச்சு கேப்பில் ஒரு தையல் போட்டிருப்போம் பாருங்கள். அந்த தையல் வந்து தையலுக்கு பக்கத்தில் வச்சு, அதாவது வெளிப்பக்கமாக வச்சு இந்த மாதிரி தையல் போடணும். கொஞ்சம் தைக்கும்போது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த த்ரெட்டை உள்ளே தள்ளி விட்டு தள்ளி விட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா அந்த பைப்பிங் நம்ம எந்த சின்ன பைப்பிங் வச்சாலும் சரி, பெரிய பைப்பிங் வச்சாலும் சரி, அது மட்டும் நமக்கு அக்யூரேட்டாக அந்த வெளியில் தெரியும். சூப்பராக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். ஒரு வீடியோ பார்த்தேன், சரி நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். சூப்பராக வந்துச்சு. இப்போ இந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம அதையும் அப்படியே மடித்து விட்டுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு சைடு வந்து நான் முதல்ல கொடுத்தது கிராஸ் பீஸு, இப்போ வந்து ஸ்ட்ரைட் பீஸ் கொடுத்துருக்கேன். இதில் ஒரு ஸ்கேல் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதே அளவுக்கு பைப்பிங்கும் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இதை எப்படி ஸ்டிச் பண்ணுறேன் பாருங்கள். நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒன்று போல் வர மாதிரி வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு கேப்பில் தையல் போட்டுக்கோங்க. இது வந்து நீங்கள் நெக்காக இருந்தாலும் இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணணும். நான் நெக்ஸ்ட்டு ஒரு ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தையல் போட்டு கால் இன்ச்சு கேப் விட்டோம் பார்த்தீங்களா, அந்த தையலுக்கு அப்புறமா தான் நம்ம வைக்கணும். தையலுக்கு முன்னாடி வச்சிங்கன்னா நம்ம கட் பண்ணி விட்டுருக்கிறதுனால அதில் நிற்காது. தையலுக்கு பின்பக்கமாக வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த த்ரெட்டையும் உள்ளே தள்ளி விட்டு தைச்சிங்கன்னா சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு த்ரெட்டு தீந்துருச்சு, நான் எடுத்துகிட்டு அதை ஃபோல்டு பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இவ்வளோ நேரமும் அந்த தையலுக்கு வெளியே, அதாவது எல்லோ கலர் கிளாத்தில் போட்டேன். நெக்ஸ்ட்டு போடுறது நான் எப்படி போட்டிருக்கேன்னா, ரொம்ப சின்னதாக வர்றதுக்கு அந்த எல்லோ கலரில் இல்லாமல் ப்ளூ கலரில் தையல் போட்டிருக்கேன். அது சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து பின் பக்கம் அந்த பிசுறு தெரியும் பார்த்தீங்களா, அதை இப்படியே இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கோங்க. மடித்து தைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு ஒரு நெக்கில் டிசைன் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். Thank you.